சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இசை கச்சேரி நடக்கும். டிசம்பர் மியூசிக் சீசன், மார்கழி விழா. அந்த சமயத்தில் அங்கே இல்லாமல் இங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஏன் அதுக்கு சொல்கிறேன்னா, தமிழிசை தமிழிசை கர்நாடக இசை ரெண்டு சொல் இருக்குது. அந்த ரெண்டு சொல்லுக்கும் வித்தியாசம் கிடையாது. முதல்ல சொல்ல விரும்புகிறேன், ரெண்டு சொல்லும் ஒரே சொல் தான். தமிழில் கர்நாடக இசை பாடலாம், கர்நாடக இசை தமிழில் பாடலாம், என்ன வித்து ஒரு வித்தியாசம் கிடையாது. இது எல்லா இடத்துக்கும் போய் சேரணும், எல்லாரும் இதை பாடணும், கேட்கணும் என்றது ரொம்ப முக்கியமான விஷயம். கலை எல்லாருக்கும் சொந்தம், யாரோட பர்சனல் சொத்து கிடையாது. அவங்க வில்லுலாம் எழுதிட்டு போக முடியாது. பட் அது எல்லாருக்கும் போய் சேரணும்னா அதுக்கு முயற்சி தேவை. அது தானாக போய் சேராது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா கலைன்றது இசைன்றது இருக்குங்களே, இப்போ யூடியூப் இருக்குது, யாரும் வேணா கேட்கலாமே, அப்படி கிடையாது. சுலபம். ஒரு தொடர்புன்னு ஒன்று தேவை. அந்த தொடர்பு எப்படி வருதுன்னா, ஒரு வீட்டில் தொடர்பு வரலாம், வீட்டில் ரேடியோ போகிற ஒரு வழக்கம் இருக்கலாம், கச்சேரி போகிற ஒரு வழக்கம் இருக்கலாம். ஸோ அந்த இசையோ அந்த கலை வடிவத்தோட அழகியல் புரிதல் இருக்கோ இல்லையோ, அந்த அழகியல் காதில் வந்து விழணும், இல்லாட்டா நடனமாக இருந்தால் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த வாய்ப்பு, இந்த ஒரு சூழல் எல்லாருக்கும் இயல்பாக நடக்காது. இது ஒரு சமுதாய நிஜம். ஸோ கலை எல்லாருக்கும் சொந்தன்றது ரொம்ப அழகான சொல், கேட்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனால் அது நடக்கணும்னா அது முயற்சி தேவை. அந்த முயற்சியில கலைஞர்கள் டெஃபினட்டாக கலந்துக்கணும். இன்ஃபேக்ட் நான் கலைஞரோட பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நான் சொல்லுவேன். இது எல்லாருக்கும் போய் சேரணும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ கர்நாடக இசை வந்து சில இடத்துல தான் நடக்கும், சில பேர் தான் கேட்பாங்க, அது ரொம்ப கஷ்டங்க, இதெல்லாம் ரொம்ப எல்லாருக்கும் புரியாது, இதெல்லாம் பொய்ங்க, அப்பட்ட பொய், அவ்வளோதான் சொல்லுவேன். இது எல்லாருக்கும் புரியாது, எங்களுக்கு எல்லாம் புரிஞ்சது மாதிரி நாங்கள் பேசுகிறோம், எனக்கு கூட எல்லாம் புரியல. புரிதல்ன்றது ரெண்டாவது விஷயம். கேட்கறதுக்கு புரிதல் தேவை கிடையாது, கேட்கறதுக்கு அந்த அனுபவம் தேவை. அந்த அனுபவத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த அனுபவம் இருக்குன்னா புரிதல் தேவையா உங்களுக்கு கற்றுக்கணுமா இல்லைன்னா அவங்கவுங்க நிர்ணயம் பண்ண பண்ண வேண்டிய விஷயம். இதுல தான் தமிழ்நாடு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் பண்ணுறதுங்க. எனக்கு தெரிஞ்சு வேற ஒரு மாநிலத்திலையும் பதினேழு மாவட்டத்தில் இசைப்பள்ளி கிடையாது. இது ரொம்ப ரொம்ப பெரிய, ரொம்ப நம்ம ரொம்ப பெருமையாக சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் நேற்றுக்கு முந்தானத்து எங்கள் ஆஃபீஸ் வந்து முகநூலில் வேறு ஏதோ ட்விட்டரில் ஏதோ போட்டாங்க இந்த நிகழ்ச்சியை பற்றி. அதுக்கு யாரும் இன்னொருத்தரவங்க பாம்பேயில் இருக்கிறவங்க ஃபார்வர்ட் பண்ணும்போது district government district music school அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டாங்க. அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
இது ரொம்ப பெரிய விஷயம். பத்து பேர் கற்றுக்கிறாங்களா, நூறு பேர் கற்றுக்கிறாங்களா, அது இல்லை. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பு இருக்கு, இந்த வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் வந்து கற்றுக்கலாம் அப்படின்றது ஆங்கிலத்தில் சொல்லுவோம், கிராஸ் ரூட்ஸ் லெவல்லன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். இதுதான் தேவை. ஸோ இந்த இசைப்பள்ளிக்கு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு அரசுக்கும் இந்த இசைப்பள்ளி இங்கே உடுமல்பேட்டையில் ஷிஃப்ட் பண்ணி இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது எல்லாத்துக்கும் அரசுக்கும் இங்கே இருக்கிற ஒரு ஹெட்மாஸ்டர் உங்கள் எல்லாருக்கும் பெரிய பாராட்டு. நல்ல ஒரு கரகோஷத்தோட நீங்கள் இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் உங்களுக்கு நடக்கிறது. ஒரு இசைப்பள்ளி நடத்துறது சுலபமான விஷயம் கிடையாது. அதையும் நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும், ஸ்கூல் திறந்துட்டு சார் இருக்கணும், அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வரணும், கிளாஸ் ஒழுங்காக நடக்கணும், அவங்களுக்கு பு அவங்களுக்கு புரியணும். நான் சொன்ன மாதிரி இப்போ இப்போ நான் ஒரு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள்.